அதாவது காக்கா, அந்த இன்று எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அதிராம்பட்டினத்தில் நடந்த மாபெரும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்த போராட்டத்துடைய நிகழ்வை பார்க்கும்போது மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. காரணம் என்னன்னா, அதிரை மக்கள் அனைவருமே கட்சிகள் பாராமல் தங்களுடைய நலன்களையும் கருதி, விவசாய மக்களுடைய பாதுகாப்பையும் கருதி, எங்கேயோ போராடக்கூடிய டெல்லி மக்களுக்காக மட்டுமல்ல, அவர்கள் என் இந்தியாவில் வாழக்கூடிய எங்கள் முப்பாட்டன் விவசாயிகள் என்ற அடிப்படையில் ஜாதி மதம் பாராமல் கட்சிகள் பாராமல் இன்று போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த போராடு அந்த போராட்டத்துடைய தொடர்ச்சியாக காவல்துறையால் அற அதாவது காவல்துறையால் ஒட்டுமொத்த நபர்களையும் அரெஸ்ட் பண்ணி கல்யாண மண்டபங்களில் சுதந்திர நாட்டில் இப்படி ஒரு கொடுமை என்பது வருந்தத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. எங்களுடைய விவசாயிகளுக்காக நாங்கள் சிறிய ஒரு கோஷமிட்டோம். அதாவது டெல்லியில் நடக்கக்கூடிய எந்த ஒரு போராட்டத்தையும் இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மீடியாக்களும் அதை சரிவர ஒளிபரப்பு செய்யவில்லை என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் கையில் பேனர் ஏந்திருந்தார்கள். கோடி மீடியா கோடி மீடியா, ஓடி ஒளிந்த ஓடி ஒளிந்த பாசிச இனவாத மீடியா, பாசிச இனவாத மீடியா, டெல்லி சலோ டெல்லிக்கு சலோ, விவசாய எதிர்ப்பு மசோதாவே விவசாய எதிர்ப்பு மசோதாவே, எங்கள் விவசாயிகளை வேறறுக்க எங்கள் விவசாயிகளை வேறறுக்க நிறைவேற்றிய வேளாண் மசோதாவே, மத்திய அரசே மத்திய அரசே, ஏழை மகன் என்று சொன்ன மோடி அரசே, ஏழை மகன் என்று சொன்ன மோடி அரசே, வாபஸ் பெறு வாபஸ் பெறு, எங்களை கார்ப்பரேட்டுகளுக்கு அடகு வைப்பதை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு வாபஸ் பெறு, எங்களை கார்ப்பரேட்டுகளுக்கு அடகு வைக்க அடகு வைப்பதை வாபஸ் பெறு, திரும்ப பெறு திரும்ப பெறு, வேளாண் எதிர்ப்பு மசோதாவை திரும்ப பெறு, வாழவிடு வாழவிடு, எங்களை ஜனநாயக முறைப்படி வாழவிடு, போராடுவோம் போராடுவோம், வேளாண் எதிர்ப்பு மசோதாவை திரும்ப பெறும் வரை போராடுவோம், வேளாண் எதிர்ப்பு மசோதாவை திரும்ப பெறும் வரை போராடுவோம் என்றும் அன்புடன் விவசாயி பெற்றெடுத்த பிள்ளை.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள விவசாயிகள் திருத்தச் சட்டத்தை வாபஸ் பெற கோரி இன்னைக்கு நாடு முழுவதும் ஒரு கண்டன கூறும் வகையில் மிகப்பெரிய மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது.
என்ன காரணம் என்றால், விவசாயிகள் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு. அவர்களை முதுகெலும்பை ஒடிக்கும் நோக்கத்தோடு மத்திய அரசு செயல்படுகிறது. குறிப்பாக சட்டங்களை எல்லாம் திருத்துகிறது. திருத்துவதனால் ஏழைகளுக்கு இருக்கக்கூடிய சட்டங்கள் அனைத்தும் இன்னைக்கு கார்பரேட் கம்பெனிகளுக்கு சாதகமான சட்டங்களாக இருக்கிறது. இந்த நாட்டை துண்டாட நினைக்கிறது. எனவே இந்த பிஜேபி இந்த சட்டங்களை எல்லாம் வாபஸ் பெறும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அது மட்டுமல்ல, அதற்கு துணை போகக்கூடிய எடப்பாடி அரசாங்கம் எது மத்திய அரசு கொண்டு வந்தாலும் இன்னைக்கு எடப்பாடி அரசாங்கம் அது ஒத்து போகுது. குறிப்பாக மாநிலத்தினுடைய உரிமைகளை கூட இன்னைக்கு பறிகொடுக்கிறார்கள். அந்த நிலையில் இன்னைக்கு எடப்பாடி அரசாங்கம் செயல்படுகிறது. மத்திய அரசு பிஜேபி அரசையும் மாநில அரசு எடப்பாடி அரசையும் வீழ்த்தும் வரை இந்த போராட்டம் தொடரும் தொடரும் என்று இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் சொல்வார் என்று ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர்கள் இதை சொல்லிவிட்டார்கள். எடப்பாடியாக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் உழுதுண்டு வாழ்வுடைய விவசாயிகள் பின்னே தொழுதுண்டு சொல்ல வேண்டியது. இந்த நாடே விவசாயிகள் பின்பக்கம் அவர்களை தொழுதுண்டு சொல்ல செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவரே கூறினார். அப்படிப்பட்டவர்களுடைய ஊறு விளைவிக்க வேண்டியது கேடு விளைவிக்கும் வகையாக இந்த மூன்று சட்டங்களை கொண்டு வந்ததை காங்கிரஸ் சார்பாக கடுமையாக எதிர்க்கிறோம். இந்த சட்டங்கள் ரத்தாகும் வரை காங்கிரஸ், அகில இந்திய காங்கிரஸ் இருந்தாலும் தமிழ்நாடு காங்கிரஸ், அதிராம்பட்டினம் காங்கிரஸ் இருந்தாலும் நாங்கள் விடமாட்டோம் விடமாட்டோம் என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன்.
அன்பார்ந்த தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வரலாற்றிலே மிக சிறப்பான ஒரு தினமாக இந்த தினத்தை தமிழகத்தில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளும் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழகம் முழுவதும். இந்த ஆர்ப்பாட்டமானது டெல்லியிலே நடக்கக்கூடிய விவசாயிகளை விவசாயிகளின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய இந்த விவசாயத்தை அந்த முதுகெலும்பையே உடைக்கக்கூடிய வகையிலே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். வேளாண் சட்டம் என்கின்ற ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலமாக இந்த நாட்டின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய முதுகெலும்பை உடைத்து இந்த நாட்டை சுடுகாடு ஆக்கும் நோக்கத்தோடு இந்த மத்திய அரசு அதை பாசிச அரசு, இந்துத்துவ அரசு அதை வழிநடத்தி செல்லுகிறது. அதற்கான ஆதரவை கையாலாகாத எடப்பாடி அரசும் அதற்கு நடந்து செல்லுகிறது. இது விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக கண்டிப்பதோடு ஜனநாயக மக்களுடைய ஒரு கண்டிப்பாகவும் இந்த கூட்டணி சார்பாகவும் இந்த மிகப்பெரிய கண்டனத்தை நான் சார்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த வேளாண் சட்டங்களை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். அவர்களுக்கு மூல கும்பிடு போடும் எடப்பாடியும் திருந்த வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.